வணக்கம் நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. ஜோதிடரால் கவர்மெண்ட்டுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்க முடியுமா? எதையுமே கண்டிப்பாக ஜோதிடரால் முடியும் அப்பாயின்மெண்ட்டு. அது மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஒரு ஜோதிடரால் அப்பாயின்மெண்ட் கண்டிப்பாக கொடுக்கலாம். வெற்றி தோல்விங்கிறது சகஜம். ஒரு சில நேரம் கூட ஃபெயிலியரும் ஆகலாம். இதுவரை நான் அரசியலில் ஒரு 5 கணிப்பு கணிச்சிருக்கேன். 5மே எனக்கு வெற்றியை தந்துள்ளது. என்னுடைய முதல் வெற்றி கேபி பிரசன்னப்படி திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் ஆட்சியை பிடிப்பார். தேர்தல் முன்னாடி 5 மாதத்துக்கு முன்னாடி கணிப்பாக போட்டிருந்தேன். இந்த இந்த விதி இந்த இந்த இது காரணமாக இவர் தான் சிஎம்மாக வருவார். அதில் ஏகப்பட்ட பாவங்கள் இரட்டைப்படை தொடர்பை கொண்டிருந்தது. இன்னொரு 2 கட்சிக்கு நம்பர் எடுத்ததில் ஏகப்பட்ட பாவங்கள் ஒற்றைப்படை தொடர்பு கொண்டது. தசா புத்தி அந்தரமெல்லாம் சாதகமாக இருந்ததால் அவர் ஸ்டாலின் அவர்கள் தான், ஐயா அவர்கள் தான் வருவார் நினைச்சிருந்தேன். இதுதான் முதல் அப்பாயின்மெண்ட். ரெண்டாவது அப்பாயின்மெண்ட் குஜராத் சட்டசபை தேர்தல் பிஜேபி தான் வெற்றி பெறும்னு கணிச்சிருந்தேன். அது சக்சஸ். ரெண்டாவது அப்பாயின்மெண்ட். மூணாவது அப்பாயின்மெண்ட்டு எனக்கு அரசியலில் மத்திய அரசுக்கு நான் கொடுத்த மூன்றாவது அப்பாயின்மெண்ட். முதல் 2 அரசு மாநில அரசுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தேன். மூணாவது மத்திய அரசுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தேன். திரு நரேந்திர மோடி அவர்கள் தான் வருவார்கள் என்று அவருடைய கணிப்புப்படி கொடுத்திருந்தேன். அதே மாதிரி சக்சஸ் ஆச்சு. அதுவும் ஒரே நேரம் ஒரே பதிவில் 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் தமிழில் போய் யூடியூப்பில் தமிழில் போய் டைப் அடித்து சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட வீடியோ வரும். 2022 வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்தாச்சு. மத்திய அரசு, அடுத்து மாநில அரசு. ஒரே வீடியோவில் ஒரே பதிவில் மத்திய அரசுக்கும் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கேன். அடுத்து 2026 சட்டசபை தேர்தலின் முதல்வர் யார்? 2026 தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தலின் முதல்வர் யார் போட்டாலும் என்னுடைய வீடியோ தான் வரும். ஒரு ரிசல்ட் வந்து வெளி வந்துருச்சுங்க. 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தலின் முதல்வர் யார் வந்துடுச்சு. திரு மோடி அவர்கள் தான் வருவார்னு கணிப்பில் அவருக்கு தான் அப்பாயின்மெண்ட் கொடுத்தேன். அதே மாதிரியே வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. அவருக்கு மூணாவது வெற்றி, எனக்கு மூணாவது வெற்றி. அடுத்து கணிப்பு வந்து நான்காவது கணிப்பு வந்து 2026 தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தலில் முதல்வர் யார் யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணி என்னுடைய சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா என்னுடைய வீடியோ வரும். 2026 சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணி என்னுடைய சேனலை அஸ்ட்ரோ ராஜாராம்னு சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா என்னுடைய வீடியோ வரும். 2026 தமிழ்நாட்டில் இது நடந்தே தீரும்னு டைப் பண்ணினீங்கன்னா அடிச்சிங்கன்னா என்னுடைய வீடியோ வரும். இதை வந்து கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் கொடுத்தோம். கவர்மெண்ட்டு மற்ற பேர்த்துக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குது, ஆனால் ஜோதிடர் வந்து கவர்மெண்ட்டுக்கே அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும். ஏன்னா வந்து அந்த ஜோதிடத்தை நம்ம வந்து அளவுக்கு அதிகமாக நேசிக்கும் போது கண்டிப்பாக இறைவனும் பிரபஞ்சமும் நமக்கு வந்து கண்டிப்பாக உதவும். பிரபஞ்ச சக்தி இறைவனுடைய சக்தி, அந்த இறைவன் அனுக்கிரக சக்தி. ஜோதிடத்தை நாம் வந்து மிகவும் வந்து நேசிக்கும் போது அந்த வாய்ப்பை இறைவனும் பிரபஞ்சமும் கண்டிப்பாக கொடுத்து. சரி, நாலாவது அப்பாயின்மெண்ட் இன்னும் ரிசல்ட் வரல. 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தலில் முதல்வர். ஒரே வீடியோவில் பதிவில் ரெண்டு. அர்ஜுனனுக்கு ஒரே குறியில ஒரு குறியோட கண்ணு தான் தெரிஞ்சிச்சு அவருக்கு. எனக்கு ஒரே குறியில இரண்டு தலைவர்களுடைய இரண்டு குருவியின் கண்கள் தெரிந்ததால் ஒரே குறியில 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி அடிக்கும்போது என்னுடைய வீடியோ வரும். ஒரே குறி ரெண்டு பறவையின் கண்கள், ஒன்று விக்கெட், ஒன்று ரிசல்ட் வந்துருச்சு. மூன்றாவது முறையாக அவர் தான் வருவார், மோடி வந்துட்டார். நாலாவது போதும். நாலாவது அப்பாயின்மெண்ட் அமெரிக்க அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் தான் வருவார் அப்படின்னு கணிச்சு வீடியோ பதிவிட்டிருந்தேன். கமலா ஹாரிஸுக்கு ஒரு நம்பரு, ஆனால் வந்து நமக்கு ஜாதகம் வந்து தெரியாது. கேபி பிரசாத் சாஃப்ட்வேர் பிரசன்னப்படி வந்து பார்த்து அவர் தான் வருவார்னு போட்டிருந்தேன். நான்காவது அப்பாயின்மெண்ட் ராகு ஆதிக்கம். ஆனால் வந்து கணிப்பு ஐந்தாவது கணிப்பு இந்த அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி யாருக்கு வருவார் என்று வெற்றி எனக்கு நாலாவதாக அமைந்தது. ஆனால் நான்காவது கணிப்பு 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப் போய் தமிழில் டைப் பண்ணி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரே குறியில ரெண்டு பறவையோட கண்கள் தெரிந்ததால் 2 வருஷம் 2 இயர்ஸ் எகோன்னு இருக்கு. என்னுடைய லாங் ப்ரிடிக்ஷன் வந்துங்கிறது வந்து 2026 தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தலில் முதல்வர் யார், 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தலில் முதல்வர் யார், இதுதான் லாங் ப்ரெடிக்ஷனுங்கிறது. 2026 தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தலில் முதல்வர் யார் அடித்தாலும் என்னுடைய வீடியோ வரும். 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யார், யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணி என் சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம்னு டைப் பண்ணால் என்னுடைய வீடியோ வரும். கவர்மெண்ட்டுக்கே அப்பாயின்மெண்ட் கண்டிப்பாக வந்து ஒரு ஜோதிடரால் கொடுக்க முடியும். இறைவனுடைய அனுக்கிரகமும் பிரபஞ்ச சக்தியும் நமக்கு வந்து ஜோதிடத்தை ஒரு தெய்வீகமாக நேசிக்கும் போது கண்டிப்பாக வந்து இந்த பிரபஞ்சமும் இறைவனும் நமக்கு கண்டிப்பாக கொடுத்துருவாருங்க. அதை வச்சு தான் கணிச்சிருக்கேன். இதுவரையும் வந்து 4 அப்பாயின்மெண்ட் வெற்றி. என்னுடைய ஐந்தாவது அப்பாயின்மெண்ட் 2026 தமிழ்நாடு எனக்கு சட்டசபை தேர்தலில் முதல்வர் யார், 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணால் வரும். முடியும். கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஜோதிடரால் கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் கொடுக்க முடியும். உங்களிடம் இருந்து விடைபெறும் அன்பு நண்பர் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.